Experience your dream retirement life for a day.
உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அயோத்தியில் சுமார் எழுபத்தி ஓரு ஏக்கர் பரப்பளவில் அமைக்கப்பட்டுள்ள ராமர் கோவிலுக்கு ஜனவரியில் பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இதில் நாடு முழுவதிலும் இருந்து ஆன்மீக குருக்கள், தொழிலதிபர்கள், நடிகர்கள் மற்றும் அரசியல்வாதிகள் என பலதரப்பட்ட மக்களும் கலந்து கொண்டனர். இந்நிலையில் இந்த பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சி குறித்து தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசிய மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் Rahul Gandhi, ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை வெறும் ஆடல் மற்றும் பாடல் நிகழ்ச்சியாக இருந்தது என்று தெரிவித்துள்ளார். இது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அங்கு பேசிய ராகுல், ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டையில் ஒதுக்கப்பட்ட மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தாமல் பிரபலங்களின் நிகழ்வாக மாற்றியதாக அரசாங்கத்தை கடுமையாக சாடினார். அங்கே விவசாயிகள், தொழிலாளர்கள் இல்லை. அவர்கள் அமிதாப் பச்சன், அதானி, அம்பானி மற்றும் பிற பிரபலங்களை தான் அழைத்தனர். நடனம் மட்டுமே நடந்து கொண்டிருந்தது என்று தெரிவித்துள்ளார். இதற்கு பதிலளித்துள்ள பாஜக எம்பி தீரஜ் சிங் ராவத், இந்தியாவின் கலாச்சாரம் ராகுல் காந்திக்கு புரியாது. இந்தியாவின் கலாச்சாரம் ராகுல் காந்திக்கு புரியும் போது இந்த சடங்குகள் பற்றி அவர் புரிந்து கொள்வார் என்று தெரிவித்தார். பாஜக தேசிய செய்தி தொடர்பாளர் ஷெஷாத் பூனாவாலா, ராகுலின் கருத்து வருத்தத்திற்கு உரியது. ராகுல் காந்தி மற்றும் அவரது குடும்பம் எப்போதுமே ஹிந்து மதத்திற்கு எதிரான மனநிலையை உடையவர்கள். ஹிந்து மதத்தை கொச்சைப்படுத்தி வாக்குகளை வாங்க வேண்டும் என்பதில் நம்பிக்கை உடையது இந்தி கூட்டணி என்று தெரிவித்தார்.